பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதால நான் வாங்கின சம்பளம் இவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி இப்போ ஓப்பனாக சொன்ன பாலாஜி முருகதாஸ் குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ மக்கள் ரொம்பவே ஆர்வமாக பார்க்குற ரியாலிட்டி ஷோக்களில் ஒன்று தான் பிக் பாஸ் ஷோ. ஸோ இந்த பிக் பாஸோட நாலாவது சீசனில் கலந்துக்கிட்டு ரன்னராக தேர்வான பாலாஜி முருகதாஸோட நடிப்பில் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஃபயர் மூவி வெளியாகி இருக்குது. படம் வெளியாகி மக்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா மாசான வரவேற்பு பெற்றதோட பாக்ஸ் ஆஃபீஸ்லேயுமே கலக்கிட்டு வருது. இதனால் தயாரிப்பாளர் பாலாஜி முருகதாஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தங்க செயினை கிஃப்டாக கொடுத்துருக்கிறாரு. படம் சூப்பராக ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால வெற்றி விழா கொண்டாட்டமும் நடந்துச்சு. அந்த நிகழ்ச்சியில் நிறையவே விஷயங்களை பேசின பாலாஜி முருகதாஸ் தனக்கு பிக் பாஸ்ல கலந்துக்கிட்டதுக்காக எவ்வளோ சம்பளம் கிடைச்சிது அப்படிங்கிறத பற்றி ஓப்பனாகவே பேசியிருக்கிறாரு. அதில் அவர் பேசும்போது, பிக் பாஸ் நிகழ்ச்சியில் நான் ஒரு கோடி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சி போனேன். ஆனால் எனக்கு நாற்பத்தஞ்சு லட்சம் தான் சம்பளம் கிடச்சிது. பிக் பாஸ் சம்பளத்தை வெளியே சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி யார் சொன்னது, நான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா பாலாஜி முருகதாஸ் வந்துட்டு பேசியிருக்கிறாரு. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.